ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 3 தப்பி பிழைத்த மான் துணைப்பாடம் பகுதிக்கான புத்தக பயிற்சி விடைகளை காணலாம். மதிப்பீடு வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, காகத்திடமிருந்து மானை பிரிக்க எண்ணியது எது? விடை, காகத்திடமிருந்து மானை பிரிக்க எண்ணியது நரி ஆகும். இரண்டாவது கேள்வி, நரி மானை எங்கு அழைத்துச் சென்றது, ஏன்? நரி மானை விவசாயி ஒருவரின் நெல்வயல் ஒன்றிற்கு தினமும் அழைத்துச் சென்றது. ஏனெனில் நரி மானை காகத்திடமிருந்து பிரிக்க எண்ணியது. மூன்றாவது கேள்வி, கம்பி வேலியில் மாட்டிக்கொண்ட மானிடம் காகம் கூறியது என்ன? விவசாயி அருகில் வரும் வரை நீ இறந்தது போல அசையாமல் இரு. விவசாயி உன்னை வேலியிலிருந்து விடுவித்தவுடன் நான் மரத்திலிருந்து கா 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 என்று குரல் கொடுக்கிறேன். உடனே தப்பித்து விடு என்றது காகம். நான்காவது கேள்வி, காகம் மானை எவ்வாறு காப்பாற்றியது? விவசாயி அருகில் வரும் வரை நீ இறந்தது போல அசையாமல் இரு. விவசாயி உன்னை வேலியில் இருந்து விடுவித்தவுடன் நான் மரத்திலிருந்து கா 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 என்று குரல் கொடுக்கிறேன். உடனே தப்பித்து விடு என்றது காகம். அதன்படி மான் நடந்து கொண்டு நடித்தது. விவசாயி விடுவித்தவுடன் காகம் கரைய மான் ஓடியது. அடுத்து ஐந்தாவது கேள்வி, இந்த கதையிலிருந்து நீங்கள் அறிந்து கொண்ட கருத்து யாது? தன்னை போல் பிறரையும் நேசிக்க வேண்டும். நண்பர்கள் என்றால் உண்மை அன்புடன் பழக வேண்டும். சிந்தனை வினா, உங்கள் நண்பர்களின் நற்குணங்களை பட்டியலிடுக. அன்பு, உண்மை, நல்லொழுக்கம், இரக்கம், மனிதநேயம், கருணை, கோபம் கொள்ளாமை, பொய் கூறாமை, விலங்குகளை துன்புறுத்தாமை. அடுத்து, தப்பி பிழைத்த மான் என்ற கதையில் நீங்கள் விரும்பும் கதை மாந்தர் யார், ஏன்? ஓரிரு வரிகளில் எழுதுக. தப்பி பிழைத்த மான் என்ற கதையில் நான் விரும்பும் கதை மாந்தர் காகம். ஏனெனில் காகம் தன் நண்பனான மானை காப்பாற்றியது. அடுத்து, இக்கதையின் நிகழ்வுகள் அல்லது முடிவை மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள்? பாதிக்கப்பட்ட மானும் காகமும் காட்டின் ராஜா சிங்கத்திடம் முறையிட சிங்கம் நரிக்கு தக்க தண்டனை வழங்கியது. இக்கதைக்கு நீங்கள் விரும்பும் தலைப்பு மானை காப்பாற்றிய காகம்.
அடுத்து கையெழுத்து பயிற்சி. கதையிலிருந்து ஏதேனும் இரண்டு தொடர்களை பார்த்து உரிய இடைவெளி விட்டு நிறுத்த குறிகளுடன் தெளிவாக எழுதுக. நண்பா நண்பா எங்கே இருக்கிறாய்? என் ஆருயிர் நண்பா இங்கேயா இருக்கிறாய்? ஆ, கம்பி வேலியில் மாட்டிக்கொண்டாயா? அடுத்து கற்கண்டு பகுதி. சொற்றொடர் அமைப்பு முறை கொடுக்கப்பட்டுள்ளது. தொடர் என்றால் எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை மூன்றும் அமைந்ததுதான் தொடர். எழுவாய் பெயர்ச்சொல்லாக அமையும், பயனிலை வினைச்சொல்லாக அமையும். செய்யப்படு பொருள் என்பது ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லே செய்யப்படு பொருள். அடுத்து மதிப்பீடு பகுதி. சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. முதல் கேள்வி, எழுவாய் என்பது டேஸ் ஆகும், பெயர்ச்சொல். 2, பாடல் பாடினாள். இத்தொடரில் எது இல்லை? எழுவாய் இல்லை. 3, அமுதன் ஓடினான். இத்தொடரில் ஓடினான் என்பது பயனிலை. அடுத்தது முதல் தொடர், மாதவி சித்திரம் தீட்டினாள். மாதவி என்பது எழுவாய், சித்திரம் என்பது செய்யப்படும் பொருள், தீட்டினாள் என்பது பயனிலை. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இளங்கோவடிகள் எழுவாய், சிலப்பதிகாரத்தை செய்யப்படும் பொருள், இயற்றினார் பயனிலை. அன்பழகன் மிதிவண்டி ஓட்டினான். அன்பழகன் எழுவாய், மிதிவண்டி செய்யப்படும் பொருள், ஓட்டினான் பயனிலை. நான்காவது கேள்வி, கிளி பழம் தின்றது. கிளி எழுவாய், பழம் செய்யப்படும் பொருள், தின்றது பயனிலை. ஈரோமன் எழுவாய், பயனிலை, செய்யப்படும் பொருள் மூன்றும் அமைந்த இரண்டு தொடர்களை எழுதுக. பசு புல் மேய்ந்தது, கலா பாடல் பாடினாள். அடுத்து ஈரோமன் எழுவாய் பயனிலை மட்டும் உள்ள தொடர். கலா பாடினாள், குமார் ஓடினான். ஊரோமன் செய்யப்படுபொருள் பயனிலை மட்டும் உள்ள தொடர். பழம் தின்றது, ஓவியம் வரைந்தாள். அடுத்து பின்வரும் பாடப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. நரி, எனக்கு தெரிந்த இடம் ஒன்று இருக்கிறது. அங்கே உனக்கு நல்ல மேய்ச்சல் நிலம் உண்டு. என்னோடு வா, உனக்கு மட்டும் இந்த இடத்தை காட்டுகிறேன். மான் கூறியது, நமது நண்பன் காகமும் வரட்டும்.
இந்த பத்தியில் இருந்து
உயர்திணை சொல், அஃறிணை சொல், ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்களை எழுத வேண்டும். அடுத்து உயர்திணை சொல் விவசாயி மட்டும், அஃறிணை சொற்கள் நரி, மான், காகம். ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்கள், ஆவில் தொடங்கும் சொற்கள் ஆ, அங்கே, அந்த, அங்கு, அல்லவா, அன்பினால், அழைத்து, அவரிடமிருந்து. அடுத்து ஈயில் தொடங்கும் சொற்கள் இடம், இருக்கிறது, இடத்தை, இதுவரை, இவ்வாறு. அடுத்ததாக மொழியை ஆள்வோம் பகுதி. கதையை நிறைவு செய்க.
ஒரு நாள் அந்த நாட்டின் அரசர் குதிரையின் மேல் நகர்வலம் வந்து கொண்டிருந்தார். அப்போது
சாலையின் ஓரத்தில் ஒரு முதியவர் செடிகள் நட்டு தண்ணீர் ஊற்றி வந்தார். ஒரு நாள் தண்ணீர் இல்லாததால் அவர் குடிக்க கொண்டு வந்த தண்ணீரையும் செடிக்கு ஊற்றிவிட்டார். பின் மயங்கி கீழே விழுந்தார். அரசர் உடனே அவருக்கு தண்ணீர் கொடுத்தார். ஆனால் முதியவர், எனக்கு தண்ணீர் வேண்டாம், இந்த மரத்துக்கு தாருங்கள். நான் செத்தால் ஒன்றுமில்லை, ஆனால் இந்த மரம் செத்தால் நாட்டுக்கு நஷ்டம் என்றார். அரசர் மிகவும் நெகிழ்ந்தார்.
அடுத்து வண்ணமிட்ட சொல் விடையாக வருமாறு வினா அமைக்க. முதல் கேள்வி, உன் நண்பன் பெயர் என்ன? 2, பாட்டி உனக்கு என்ன கூறுவார்? 3, உனக்கு எது விளையாட மிகவும் பிடிக்கும்? 4, உயிர்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்வாய்? அடுத்து வட்டமிட்ட சொற்களுக்கேற்ற குறிப்புகள் எழுதுக. 1, மணமிக்க மலர் மல்லிகை. 2, சிலந்தியின் கால்கள் 8. 3, பந்தை அடிப்பது மட்டை. 4, பசுவின் உணவு புல். 5, மீன்பிடிக்க உதவுவது வலை. 6, ஒரு தின்பண்டம் வடை. அடுத்து கலங்கரை விளக்கம் இச்சொல்லிலிருந்து புதிய சொற்களை உருவாக்குக. களம், கரை, கலக்கம், விளக்கம், கவி, விரை. அடுத்து சரியான சொற்களை எடுத்து எழுதுக. முதல் கேள்வி, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். 2, உயிர் கொடுப்பான் தோழன். 3, நேர்மை எப்போதும் நன்மை தரும். 4, கொடுத்து மகிழ்வது இன்பம். 5, குழந்தை இருக்குமிடம் கலகலப்பாக இருக்கும். பின்வரும் சொற்களை கொண்டு தொடர் உருவாக்குக. கரி, விறகை எரித்தால் கரி. கரி, சந்தையில் உள்ளது காய்கறி. தவளை, நிலத்திலும் நீரிலும் வாழ்வது தவளை. தவளை, தவளையில் தண்ணீர் பிடித்தேன். வழி, ஊருக்கு வழி காட்டு. வலி, எனக்கு தலைவலி. அடுத்து பத்தியை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. ஆதன் 5ஆம் வகுப்பு படிக்கிறான். சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதே அவன் ஆசை. ஒரு நாள் அவன் பட்டம் விட்டு கொண்டிருந்தான். அப்போது அவனுடைய தந்தை அங்கு வந்தார். இந்த பட்டத்தை பார்க்கும்போது உனக்கு என்ன தோன்றுகிறது என்று கேட்டார். அதற்கு ஆதன், இந்த நூல் பட்டத்தின் சுதந்திரத்தை தடுத்து கொண்டிருக்கிறது என்றான். உடனே அவன் தந்தை பட்டத்தின் நூலை அறுத்து விட்டார். பட்டம் அங்கும் இங்கும் பறந்து சட்டென்று கீழே விழுந்தது. அந்த நூல்தான் பட்டத்தின் சுதந்திரத்தை தடுக்கிறது என்று நீ நினைத்தாய் அல்லவா? பார், நூல் அறுந்ததும் நிலை தடுமாறி அந்த பட்டம் கீழே விழுந்து விட்டதே. இதுபோலத்தான் நம் வாழ்க்கையும் நூலற்ற பட்டமாக இருந்தால் நாமும் வாழ்வில் தடுமாறக்கூடும் என்று கூறினார். முதல் கேள்வி, ஆதன் என்ன செய்து கொண்டிருந்தான்? ஆ தெரிவு, பட்டம் விட்டு கொண்டிருந்தான். இரண்டாவது கேள்வி, ஆதனின் ஆசை என்ன? ஆ, சுதந்திரமாக செயல்படுதல். மூன்றாவது கேள்வி, நூல் அறுபட்டதும் பட்டத்தின் நிலை என்ன? ஆ தெரிவு, அங்கும் இங்குமாக பறந்து கீழே விழுந்தது. நான்காவது கேள்வி, இக்கதையின் மூலம் நீங்கள் அறிந்து கொண்டது என்ன? எழுதுக. நூலற்ற பட்டமாக இருந்தால் நாமும் வாழ்வில் தடுமாறக்கூடும். நன்றி.